நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது போல் தொடர்ந்து மாவட்டத்தில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருவதால் ஆங்காங்கே மரங்கள் வேரோடு சாய்ந்ததோடு பல பகுதிகளில் மண் சரிவுகளும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் உதகை நகராட்சிக்குட்பட்ட 36வது வார்டு Riching Colony பகுதியில் தனியார் குடியிருப்பின் சுற்றுச்சுவர் சரிந்து சாலையில் விழுந்துள்ளதால் அப்பகுதியில் உள்ள குடியிருப்பு வாசிகள் சாலையை பயன்படுத்த முடியாத சூழலில் உள்ளனர். மேலும் இடிந்து விழுந்த தடுப்புச் சுவர் அருகே மற்ற தடுப்பு சுவர்களும் எப்பொழுது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் இருப்பதால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க கோரிக்கை எழுந்துள்ளது.
இது எந்த இன்ஜினியருங்க இதுக்கெல்லாம் பிளான் பண்றானுங்கன்னு தெரியல.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.